Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா வீட்டு பக்கத்து வீட்டோட தோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டு தோட்டம் வந்து ஒரு குட்டி தம்பியோட தோட்டம். இது வந்து நான் முன்னாடி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்போது வந்து அவங்க கார்டனில் வந்து மிளகாய், தக்காளி அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குது, என்னென்ன அவங்க வளர்த்துறாங்க அவங்க தோட்டத்தில் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பூச்செடி, அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸு, அவங்க வீட்டில் கோழி வளர்த்துறாங்க, அப்புறம் டாகு, அந்த மாதிரி எல்லாமே ஃபுல் ஃபுல்லாக கவர் ஆகிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் வந்து மேரிகோல்டு வச்சுருக்காங்க. கிரேந்தி பூன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து உமிக்கிரேந்தி. அப்புறமா வந்து இந்த கலர் கலராக லீஃப் வர அந்த பிளான்ட்டு வந்து ஒரு கலர் வச்சுருக்காங்க. அது பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குது. அப்புறமா குரோட்டன் வெரைட்டி இருக்குது ரெண்டு மூணு. அப்புறமா சங்குப்பூ வந்து ப்ளூ கலர் அடுக்கு சூப்பராக அழகாக பூ பூத்து இருக்குது. நல்லா பெரிய கொடியாட்டம் அழகாக சூப்பர் நல்லா வளர்ந்துருக்கு. கீழே தரையில் வச்சுருக்காங்க ரோட் ரோட் சைடில். மேலே வரைக்கும் சூப்பராக வளர்ந்துருக்குது. அப்புறமா வந்து இன்னொரு பக்கம் வந்து செம்பருத்தி செடி. இது வந்து ஒயிட் கலர் சங்கு பூ வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நாட்டு வெரைட்டி செம்பருத்தி தான், எல்லாம் பூ பூத்துருக்குது. அப்புறம் வந்து ஹேங்கிங் பிளான்ட்டு சும்மா தரையில் வச்சு விட்ருக்காங்க, அது ஃபுல்லாக படர்ந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து என் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். உள்ளே போய் என்னென்ன பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வரிசையாக. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த எல்லோ கலரில் பூ பூக்கிற இந்த பிளான்ட் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து தெத்தி செடி இருக்குது. தெத்தி செடியும் அழகாக பூ பூத்து சூப்பராக நிற்கிது. அப்புறமா தென்னங்கன்று இருக்குது. அப்புறம் இந்த பூ கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க, ஸ்னேக் லீஃப் பிளான்ட்டு, அப்புறம் குரோட்டன் வெரைட்டி. அப்புறம் இது வந்து ஒரு பூ பூக்கிற பூச்செடி தான். அப்புறம் வா வாழைங்க வாழை மரம் வச்சுருக்காங்க. அப்புறமா இது வந்து இந்த ஒரு ரெட் கலரில் பூ பூக்கிறது ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த ரிலே ரிலேட்டட் சேர்ந்தது. அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து சோற்றுக்கற்றாழை, எலுமிச்சை, அப்புறமா வந்து ரோஸு எல்லாமே பூவெல்லாம் பூத்து காஞ்சி போயிருக்குது. அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ. அப்புறமா இது வந்து ஹேங்கிங் பிளான்ட் வெரைட்டி தான், அந்த மாதிரி வைக்கிறது தான். அடுத்தது வந்து குரோட்டன் வெரைட்டி. இங்கேயும் வாழை மரம் வச்சுருக்காங்க. மாமரம் பின்னாடி நிற்கிது. ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு தான் அடுத்தடுத்து வச்சுருக்காங்க. அதை சேமாக வச்சுருக்காங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும். அப்புறம் ரோஸ் பிளான்ட்டு. இது வந்து ஹை பிஸ்கஸ் அடுக்கு செம்பருத்தி. அப்புறமா வந்து இதெல்லாமே வந்து நமக்கு இன்டோர் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க.
ட்ராகன் செடி இது. அப்புறமா வந்து இது ரோஸு. ரோஸில் வந்து இந்த பேபி பிங்க் கலர் ரோஸு அழகாக சூப்பராக பூ பூத்து நிற்கிது. ரெண்டு பூ நிற்கிது. அடுத்ததாக வந்து இது ஒயிட் கலர் ரோஸு. இதுவும் ஒரு பூ பூக்கிற வெரைட்டி தான். அப்புறம் வந்து இது பேம்போ, வாஸ்து செடி, மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் ஆரஞ்சு கலர் ரோஸு. இதில் வந்து மொட்டெல்லாம் வச்சு அழகாக பூ பூத்து நிற்கிது. கொஞ்சம் நல்லா பெரிய செடியாகவே வளர்ந்துருக்குது. திரும்ப இது குரோட்டன் வெரைட்டி தான். அப்புறம் வந்து இது இன் இன்டோர் கலெக்ஷன். இதுவும் இன்டோர் தான். இன்டோர் ஹேங்கிங்காகவும் வச்சுக்கலாம். இதுவும் இன்டோர் பிளான்ட்டு தான். அப்புறமா வந்து வீட்டு முன்ன வந்து ஒரு பலா மரம் நிற்கிது. அந்த பலா மரத்தில் வந்து பெப்பர் செடி கொடி படர்த்தி விட்டுருக்காங்க. அது வந்து நல்லா கொடி பிடிச்சி போயிருக்குது. இப்போ தான் காய்க்கவும் ஸ்டார்ட் ஆகிருக்குது. நீங்கள் நல்லா ஸ்டா இன்னும் கொஞ்சம் நாள் போனால் நிறைய காய் கொடுக்க ஸ்டார்ட் ஆகும். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா அவங்க வீட்டில் வந்து அவங்களே வந்து இன்குபேட்டரில் வச்சு முட்டை வச்சு குஞ்சு பொரிக்க வச்சு கோழி விட்டுருக்காங்க. பாருங்கள், நிறைய கோழி குஞ்சு எல்லா சைஸ்லேயும் இருக்குது. கழுத்தறுத்தான், நார்மல் நா நாட்டுக்கோழி, அப்புறமா வந்து தொப்பி கோழி, கொண்டை கோழின்னு அப்படி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது ஒரு ஸ்டேஜ் கொஞ்சம் நல்லா வளர்ந்த கோழி. நம்ம வந்து இதுலேருந்தும் சின்ன ஸ்டேஜும் இருக்குது, பார்க்கலாம் அடுத்தது. அப்புறமா இது வந்து அவங்க வீட்டு கவி அம்மா, இந்த டாகோட பேர் கவி. புதுசாக வாங்கி விட்டுருக்காங்க பக்கு. செம வாண்டு வால் அப்படி ஒரு ஓட்டம் சாட்டத்தோடு இருக்குது. பொதுவாகவே இந்த பக்கு டாகுனா இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. எங்கள் வீட்லேயும் ஒன்று இருக்குது, இப்படி தான் ஒரே வால், சொன்னாவே கேட்காது, அப்படி ஒரு வால். பாருங்க, குதிச்சுக்கிட்டே தான் கிடக்குது. சரியான சேட்டை பிடிச்சது போல் இருக்குது. அவுத்து விட்டா இப்போ எல்லா இடமும் ஓடி சாடிட்டு வந்துடும். சங்கிலியில் இருக்கிறனால துள்ளி துள்ளி விளையாடிட்டு நின்றுட்டு இருக்குது. அப்புறமா அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு பலாமரம் நிற்குது. அதில் வந்து நிறைய பலாப்பழம் காய்ச்சிருக்குது. இது வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கோழி. நம்ம மொதல் பார்த்தது ஒரு ஸ்டேஜ் வளர்ந்தது. இது வந்து கொஞ்சம் சின்ன ஸ்டேஜ் கோழி. லைட்டெல்லாம் வச்சு அப்படியே செட் பண்ணி வச்சு விட்ருக்காங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இது அவங்க வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. எல்லாரும் சூப்பராக நின்றுட்டுருக்காங்க. பார்க்கவே அழகாக இருந்தது குட்டி குஞ்சு கோழி. இதுதான் அந்த வீட்டில் உள்ள தம்பி. அவன் வந்து வீடியோக்குள்ளே வர்றதுக்கே கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஷையாகவே நின்றுட்டு இருந்தான். கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்தான். லாஸ்ட்டாக எப்படியோ ஃபைனலாக பிடிச்சி எடுத்து நீ வீடியோக்குள்ளே வந்தே ஆகணும் தம்பின்னு பிடிச்சி விட்டுட்டோம். அப்புறம் எப்படியோ வந்தான் பாருங்க, கோழி குஞ்செல்லாம் பிடிச்சி காமிச்சிட்டு நிற்கிறான்.
எல்லாரும் பயந்து ஒளிச்சிக்கு போயிருக்காங்க. எல்லாரும் பார்க்க க்யூட்டாக அழகாக இருக்குது. கருப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளையும் கருப்பும் கலந்து அப்படி ஒவ்வொரு கலரில். அப்புறமா திருப்பியும் அவங்க வீட்டு வாண்டுக்கிட்டே வந்தாச்சு. அவன் இல்லை நானும் தூக்கி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு தூக்கி காமிச்சிட்டு இருந்தான். சரி அதை சங்கிலியெல்லாம் க அவுத்து எடு அப்படின்னு சொன்னேன். அவனை அவனும் அவுத்து விட்டுட்டு எடுத்தான். உடனே க்யூட்டாக இருந்துச்சு. அவங்ககிட்ட என்ன ஒரு அட்டாச்மெண்ட்டு. அவனோட ஃப்ரெண்டு தான் இது. அவனுக்கு டைம் பாஸு, அவனுக்கு விளையாடுறதுக்கு இதை வச்சு தான் ஃபுல்லாக ஒரே விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. அவனுக்காகவே இது வாங்கின டாகு தான். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரின்ட்டு நானும் எடுத்து பார்த்தேன். அது அங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரி வெளியே மறைஞ்சிட்டு இருந்தாலும் அவங்ககிட்டே கொடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.